ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க இப்போ வந்து இருக்கிற என்னுடைய மனநிலைக்கு வந்து தயவு செஞ்சு யாரும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு வேதனையில் இருக்கிறேன். அழுகிறதா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு மனநிலையில் இருக்கிறேன் நான் இப்போ. என்ன சொல்கிறதுனா, ஒருத்தருக்கு வந்து ஒரு டைம் அட்வைஸ் பண்ணலாம், இல்லை ஒரு பத்து டைம் அட்வைஸ் பண்ணலாம். வாழ்க்கை ஃபுல்லாக அட்வைஸாகவே பண்ணிகிட்டு இருக்கணும், அப்போவும் நான் திருந்த மாட்டேன், அப்படித்தான் இருப்பேன்னா அப்போ வந்து நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து நம்ம சம்பாதிக்கிற காசை வந்து உருப்படியாக சேர்த்தி வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வள்ளல் இல்லை. அதையும் வந்து வெட்டி செலவு தான் பண்ணுவோம். வீணாக போன செலவே பண்ணி அதைய கரியாக்குவோம். அதை தவிர்த்து சரி இருக்கிறதையாவது பத்திரப்படுத்தலாம் அப்படின்னா அந்த அறிவும் நம்மளுக்கு வந்து இருக்காது. தேவையில்லாதவங்களும் உள்ளே கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வருவோம், யார் வர்றாங்க போகிறாங்கன்னு தெரியாது. அப்புறம் நம்ம காணாமல் போனால் யாரை கேட்க முடியும்? இப்போ ஒருத்தர் வந்தால், ஒருத்தரே வந்துட்டு போனாலுமே நம்ம அவங்கள கேட்க முடியாது. அப்படியே கேட்டாலும் அவங்க உண்மையை ஒத்துக்க போகிறதும் கிடையாது. நம்ம கையும் களவுமா பிடிச்சா தான் உண்டு. அதனால் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோருக்குமே நம்ம சொ நான் சொல்கிறேன், இனி இருக்கிற காலகட்டத்தில் நகை எடுக்கிறதே வந்து ரொம்ப சிரமம், எடுக்கவே முடியாது. அது நம்மளை மாற தினக்கூலிக்கு போகிறவங்களாம் வந்து எடுக்கிறதுங்கிறது வந்து ரேரு. அதனால் இருக்கிறது ஏதோ ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ பாதுகாப்பு பண்ணி வச்சா தான் நமக்கு இல்லைனாலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து சேஃப்டி பண்ணுறது. நமக்காக ஒன்றும் சேஃப்டி பண்ண போகிறதில்ல. இனி நம்ம பொழைச்சி ஒன்றும் கோட்டை கட்ட போகிறதில்ல. நம்ம தங்கத்தெல்லாம் போட்டு மினுக்கிட்டு போக போகிறதும் இல்லை. நம்ம சேஃப்டி பண்ணுறது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்காகவும் அவங்க ஃப்யூச்சருக்காகவும் தான் வந்து சேஃப்டி பண்ணுறது. நானும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தாச்சு, ம் அசைற மாதிரி தெரில. கேட்டால் நம்மளையே வந்து திருப்பி சொ குத்தம் சொல்லுவாங்க, அட்வைஸாக பண்ணுறையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன சொல்கிறது, என்ன சொல்ல சொல்கிறீங்க? நல்லா சொல்லி சொல்லி சடைஞ்சு போய் இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இருக்கிற ஆத்திரத்துக்கு அவ்வளோ கோவமாக வருது, அவ்வளோ வெறியாக வருது. இருக்கிற காசையும் வந்து நம்ம மிச்சம் பண்ணி இது பண்ணுறது கிடையாது. அது போக ஆல்ரெடி வாங்கி வச்சதையும் சேர்ந்து உருப்படி பண்ணுறது கிடையாது. அதையும் ஏதாவது ஒரு வகையில் இழந்துட்டே இருக்க வேண்டியது. அதை காணோம், இதை காணோம், அதை காணோம், இதை இழக்கிறது ஒன்று தான் வந்து இதாக இருக்குது, வாழ்க்கையே இருக்குது. சேர்த்தி வச்சா எங்களுக்குன்னு அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படிங்கிறதே கிடையாது சாப்டர்லேயே. கடவுள் வந்து சாபம் விட்டாரோ என்னமோ தெரியல, உனக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுப்ப, கொடுத்தாலும் வந்து நீ அதை வச்சு பொழைக்க முடியாது, நீ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும், உன் உன் காசு பணத்தை அடுத்தவங்களே தான் சாப்பிடுவாங்க, நீ அனுபவிக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி சாபம் விட்டுட்டாரா என்னமோ தெரில எனக்கு. ஐயோ சாமி, என்னால் முடியல. நானே இப்போ தான் ரொம்ப கஷ்டத்துலேருந்து இன்னும் அதுலேருந்து நான் மீளவே இல்லை. காணாமல் போனது போயிடுச்சு. ரொம்ப நான் நம்ம மேலே தான் தப்பு, நம்ம மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி நான் என்னடா பண்ணுறது. இப்போ வந்து நான் மட்டும் இருந்திருந்தேன்னா ஒருத்தரே வந்து நம்ம வீட்டை வந்து யூஸ் பண்ணிட்டு ஒருத்தரே பாதுகாப்பில் பண நகையெல்லாம் வச்சுருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இங்கே நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம், யார் எல்லாருமே யூஸ் பண்ணுற பீரோவை. அதனால் ஒருத்தர் அலட்சியமாக பூட்டாமல் விட்டுட்டாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறம்போது அது காணாமல் போயிடுச்சு. அங்கே ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க. அதை கூட பத்திரப்படுத்தி பாதுகாப்படுத்தி வைக்க முடியல.
என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. குழந்தைங்க ஃப்யூச்சர் நினச்சா தான் நம்மளுக்கு கவலையாக இருக்குது. சொல்லப்போனால் நம்ம மேலே தப்பு வருது, சொல்லாமல் இருக்கிறக்கும் நம்மளுக்கு முடியல. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உங்களையும் நான் உங்களை எல்லோரையுமே நான் சொல்கிறேன், குடிப்பழக்கமே ஆகாது. குடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான வேலை. அதை குடித்து அதில் பாதி காசு அழியுது. அது போக அதனால் எத்தனை பிரச்சனைன்னு பாருங்கள். யார் யாரோ வீட்டுக்கு வராங்க, வந்து என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கே தெரியறதில்ல. அந்த நிலைமையில் நம்ம இருக்கிறோம். நம்ம கரெக்டாக இருந்தோம்னா இப்படி யார் எடுக்க எடுத்துகிட்டு போவாங்களா? இல்லை அப்படி விடுவோமா? நம்ம நம்ம சுய நினைவு இல்லாமல் தூங்கிட்டு இருந்தால் அப்புறம் யார் வேணால் வந்து எனத்த வேணால் எடுத்துகிட்டு தான் போவாங்க. அப்புறம் கதவை சாத்துறதே கிடையாது, அப்படியே விட்டுட்டு போகிறது. வீட்டில் எங்கள் வீட்லேயே பாருங்கள், பூட்டே போடாமல் அப்படியே விட்டுட்டு போகிறது. நாங்கள் இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக பூட்டுவோம், கரெக்டாக சாவி கொண்டு போய் கொண்டு போவோம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். எங்கள் அப்பாவும் அப்படித்தான், அப்படியே கதவை அப்படியே அப்படியே விட்டுட்டு அலட்சியமாக அப்படியே கிளம்பிட வேண்டியது. பஸ் பிடிச்சி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது. நம்மக்கிட்ட கூப்பிட்டுன்னு சொல்கிறதில்ல, யார் வர்றாங்க போகிறாங்கன்னு தெரியறதில்ல. அப்புறம் யாரை வேணால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது. நம்ம யாரையும் நம்ம போய் கேட்க முடியும்? கேட்டாலும் அவங்க திரும்பி தரப்போகிறாங்களா? என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான்லாம் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன். வண்டிக்கெல்லாம் அவ்வளோ கடன் பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து வெளியில் வந்துட்டு இருக்கிற டைமில் குழந்தைக்கு எடுத்தது இப்படி செயின் காணாமல் போயிடுச்சுன்னு அது ஒரு பெரிய மனக்கவலை. அதுக்கு எவ்வளோன்னு பாருங்க, இப்போ ஒன்றே கால் லட்சம் வருமா கிட்டத்தட்ட. ஒன்றே கால் ஆ காயத்ரிக்கு எடுத்தோம்ல அதே அளவு தான். ரெண்டு பவுன்னா ஒன்றே காலுக்கு பக்கமாக வரும். அவ்வளோ லாஸ் ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு நான் அதுலேருந்தே என்னால் மீளவே முடியல. அதுக்கு தகுந்த மாதிரி நகை விலை வேறு அதிகரிச்சுட்டே போகுது. அதை பார்க்க பார்க்க ரொம்ப மனநோயே வந்துடும் போல இருக்குது. அப்படி இருக்குது. நகை விலை கம்மியாக இருந்தால் கூட நமக்கு அது தெரிவிச்சுக்காது. நகை விலை அப்போ தான் எகுறுது. அதெல்லாம் பார்க்கும்போது இனி நகை எடுக்க முடியுமா ஃப்யூச்சரில் அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறியெல்லாம் வருது நம்ம வாழ்க்கையில். அப்படி இருக்கும்போது இதை இதவே தொடர்ந்து காதில் கேட்டு கேட்டு பைத்தியம் ஆகிருவேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா, இப்படி காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லும்போது, பரவாயில்ல நீயாவது இவ்வளோ போல்டாக இருக்கிற, சரி சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஏதோ அழுதுட்டு இப்படி சொல்கிற, ஆனால் நானாக இருந்தேன்னா பைத்தியம் முடிச்சு இந்நேரம் ரோடு ரோடாக தான் சுற்றிட்டு இருப்பேன் அதை நினச்சி அப்படிங்கிறா. அந்த அளவுக்கு இப்போ நானாயிரும் போல இருக்குது. அதை கேட்டு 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 என்னத்த சொல்கிறது, எல்லாம் நூறு சதவீதம் நம்ம மேலே மட்டும்தான் தப்பு. எடுத்துகிட்டு போனவங்களால நம்ம சொல்லி குத்தமே கிடையாது. இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு வச்சுட்டு போனோம்னா அப்புறம் அப்படி தான் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி கதையாக இருக்குது இப்போது. யாரை வேணால் வீட்டுக்குள்ளே நுழைக்கிறது, யார் எப்படின்னு இந்த காலத்தில் நம்ப முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். இருக்கிற காலத்துக்கு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, அப்படி சொல்லுங்கள் இப்படி சொல்லுங்கள், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படிங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சொல்லிகிட்டே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம். இதுக்கு மேலே நீங்கள் தான் சொல்லணும். சொல்லி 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 என்னால் முடியல. அந்த அளவுக்கு நாங்கள் ஆகிட்டோன்னா எங்கள் அம்மா பார்த்துருக்க மாட்டாங்க, பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்கள் அம்மாவோட ஒன்றரை மாதம் உழைப்பு அது. ஆதிரன் குட்டிக்கு எடுத்து போட்டது எங்கள் அம்மாவோட ஒன்றரை மாதம் உழைப்பு எடுத்து போட்டது.
வளகாப்புக்கு நம்ம போட்டது கூட அது கூட வெள்ளி, அதுவுமே தொலைஞ்சது க மூணாயிரம் நாள் மூணாயிரம் வேஸ்ட்டு தான். ஆனால் எங்கள் அம்மாவோட ஒன்றரை மாதம் உழைப்பு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா எங்கள் அம்மா வாழ்க்கையில் தங்கத்தவே வெறுத்துருவாங்க. நம்ம எடுக்கிற தங்கம் ஃபுல்லாக இப்படி தான் போகுது, தங்கமே நீ நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடாது, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு எங்கள் அம்மா வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க. டவரே கிடைக்கிறதில்ல எங்கள் அம்மா மொபைலுக்கு சொல்லப்போனால். அதனால் ஒரு வீடியோ கூட பார்க்கறதில்ல. நான் போடுற வீடியோவே நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து தான் பார்த்துட்டு இப்படி போட்டேன் அப்படி போட்டேன்னு கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஆல்ரெடி இங்கேயே வீடியோ எடுக்கிறனால எங்கள் அம்மாவுக்கு தெரியும்ல, எங்கள் அம்மாவை வச்சு தானே எடுக்கிறதுனால தெரிஞ்சுக்குது. அவங்க போடுற வீடியோவில் எங்கள் அம்மா பார்க்கறதில்ல. அண்ணா அண்ணி போடுற வீடியோ பார்க்கறதே இல்லை. பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது வேறு நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் சொல்கிறக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன், புத்தியோட புத்தி இருந்தால் பொழைச்சிக்கலாம் அந்த காலத்தில். புத்தி இல்லைன்னா இப்படி தான். புத்தியோட பொழைச்சிக்குங்க இனிமேல். ஏன்னா இருக்கிற கொஞ்ச காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு எவ்வளோ எவ்வளோக்கு நம்ம சேமித்து வச்சுட்டு எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணிட்டு போக முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், வீடு வாசல் ஒழுங்காக இல்லாமல் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுறோன்னா அவங்களும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு அப்புறம் அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்க அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு இனி வர காலத்தில் நீங்கள் நினச்சி பாருங்கள், இடமும் வாங்க முடியாது, நம்ம வீடும் கட்ட முடியாது, நகையும் எடுக்க முடியாது, எல்லாமே ஹை ஹையஸ்ட்டு தான் எல்லாமே. நம்ம நம்மளை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இன்னொரு அந்த அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ளே நம்ம வீடு கட்டுறதா வீடு கட்டுறதா இருந்தாலும் நகை எடுக்கிறதா இருந்தாலும் அதுக்குள்ளே பண்ணிட்டா தான் உண்டு. நமக்கும் அப்புறம் வயசாயிரும், ரேட்டும் ரொம்ப ஓவராயிரும், அப்புறம் குழந்தைங்களும் படிப்பு செலவும் இருக்குது, இன்னும் எக்ஸ்ட்ரா செலவுகளெல்லாம் வரும். அதனால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இருக்கிற கொஞ்சம் காலத்தில் சீக்கிரமாக குயிக்காக நம்மளால் என்ன சேஃப்டி வண்டி வைக்க முடியுமோ பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அந்த காலத்தில் பொழைக்க முடியும். அது கோடி, அதாவது பத்து லட்சமாக இருந்தாலும் சரி, அது ஒரு லட்சமாக இருந்தாலும் நம்ம தகுதிக்கு எவ்வளோ முடியுமோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை பண்ணால் போதும். அதுக்கு நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்ல, இப்போ மாடி வீடு கட்டுறவங்க கட்டி வச்சுருவாங்க. நம்மளால் முடியுதா ஓட்டு வீடு அதை கட்டலாம், நம்மளால் சாலை போட முடியுதா அதை அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்கனால முடிஞ்சதை நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா பொழைச்சிக்கலாம். இல்லையா புத்தி இருந்தால் பொழைக்கலாம், இல்லையா புத்தி இல்லைன்னா பொழைக்கவே முடியாது. அது யார் என்ன சொல்லி ஒன்றா சுய புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொல் புத்தி இருக்கணும். ரெண்டுமே இல்லாதவங்ககிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வே பேசி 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 நம்ம பிராணமே போயிடும். நல்லதுக்கு சொல்கிறாங்களா அப்படின்னு நினைக்கிறதும் கிடையாது. சரி அவங்க சொல்கிறாங்களே அப்படித்தான் நம்ம கடைபிடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதும் இல்லை. நம்ம வாழ்க்கை நம்ம ரூல்ஸு நம்ம அப்படித்தான் இருக்குது, நம்ம சௌரியத்துக்கு இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறது. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அப்படி இருக்குது. அட்வைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யாரும் இல்லை, உதவி செய்யறதுக்கும் யாரும் இல்லை, உபத்திரம் செய்யறதுக்கு மட்டும் எல்லாரும் இருக்கிறாங்க. சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் உபத்திரம் பண்ணுறதுக்கு தான் ஆளுங்க இருக்கிறாங்க. கேட்டால் உனக்கு என்ன பிரச்சனை, வேலை பாரு, நாங்கள் பார்த்துக்குவோம் எங்களுது அப்படி அப்படி பேசுவாங்க. ஆனால் பேச முடியாது. அவ்வளோ டென்ஷன் எனக்கு தலைக்கு ஏறுது.
கரும ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லியிருந்தீங்க காயத்ரி அக்கா பாவம் பாவம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்ன பண்ணுறதுங்க, தலையெழுத்து. நம்ம தலையெழுத்து எப்படியோ அப்படி தான் நடக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் யாரை சொல்லி ஒன்றும் குற்றம் இல்லை. நம்ம தலையில் இப்படி தான் நடக்கணும்னு இருக்குது, அதுதான் நடந்துகிட்ருக்கும் போல இருக்குது. யாரையும் எதுவும் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. நீங்களே உங்களால் முடிஞ்ச அட்வைஸை பண்ணுங்க. அட்வைஸ் பண்ணி பண்ணி ஓஞ்சு போச்சு. யாரையும் வீட்டுக்குள்ளே விடாத, ரொம்ப குடிக்காத, கரெக்டாக இரு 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 இரு, சேர்த்தி வை, ஃப்யூச்சருக்கு குழந்தைங்க ஃப்யூச்சருக்கு சேர்த்தி வைன்னு எல்லா அட்வைஸும் பண்ணியாச்சு. பண்ணாத அட்வைஸே இல்லை. நீ பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. மணிக்கணக்காக உட்காந்தும் பேசியாச்சு, நாள் கணக்காக உட்காந்தும் பேசியாச்சு. அது திருந்தாதவங்களும் திருத்தவே முடியாது. அவங்களா பார்த்து திருந்தினா தான் உண்டு. நம்ம சொல்லி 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 எத்தனை நாளைக்கு இது பண்ண முடியும்? ஒன்றா சரி தெரில நம்மளுக்கு, இவ்வளோ நாள் இப்படி பண்ணிட்டோம், சரி இப்போவாது சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறபடி நடக்கலாம் அப்படின்னு பண்ணாவது பரவாயில்ல. பீரோ இருக்குது, பூட்டி சாவிக்கு இது எடுத்து வச்சுட்டு வீட்டை லாக் பண்ணி வச்சுருந்தாவது எவனாவது வந்தாலும் உள்ளே போய் எடுத்துருக்க மாட்டான். எதுவுமே வேண்டாம், அங்காளம்மன் கோயிலாட்டம் திறந்து போட்டால் அப்புறம் யார் வேணால் போய் எடுத்தான்னு செய்வாங்க. அதையும் நம்ம கவனிக்கவும் மாட்டோம். இப்போ யாராவது வந்தால் கூட வீட்டில் இருங்கடா நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு கிளம்பிடுவாங்க. பூட்டும் இருக்காது, அங்கே ஒன்றும் இருக்காது. அப்புறம் எடுக்காமல் என்ன பண்ணுவாங்க? இதில் யாரையும் போய் சொல்கிறது? ஒருத்தர் வராங்களா, ரெண்டு பேர் வராங்களா? எடுக்காதவங்களை போய் சொல்லி நம்மளுக்கு மனசங்கட்டமாகி அவங்களுக்குமாகி அது ஒரு பெரிய குற்றமாக போயிடும். கண்ணில் பார்க்காம நம்ம ஒருத்தர் சொல்லவே முடியாது. கண்ணில் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்கிற மாதிரி கண்ணில் பார்த்தாவே அது உண்மைன்னு உண்மை இல்லைங்கிறாங்க. தீர விசாரிச்சா தான் தெரியுங்கிறாங்க. அப்புறம் எப்படி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசுகிறதுன்னு தெரில, என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கும் தெரில. எல்லோருமே வந்து சேஃப்டியாக இருந்துக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான் சொல்லுவேன். அன்னைக்கு நான் கோல்டு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி போட்டிருந்த வீடியோலேயே அத்தனை பேர் அக்கா என்னோட இது இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சு நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அதனால் எல்லோரும் சேஃபாக இருங்க. தயவு செஞ்சு இனிமேல் கோல்டும் எடுக்க முடியாது, எடுக்காதீங்களே. நான் கோல்டும் எடுக்காதீங்க. எல்லாம் இந்த மாதிரி நிலத்துல வீட்டு மேலே போடுங்க. கோல்டு எடுக்கிறதே வேஸ்ட்டு. கழுத்துலேயும் போட்டு போகிறது சேஃப்டி இல்லை, வீட்டில் வைக்கிறதும் சேஃப்டி இல்லை, பேங்க்கில் வைக்கிறதும் இப்போ சேஃப்டி இல்லை. அது எடுக்கிறதே வேஸ்ட்டுங்கிறேன் நான். என்னை கேட்டால் நீங்கள் இடமோ வீடோ இந்த மாதிரி சேஃப்டி பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா போதும் குழந்தைங்களுக்கு. இல்லை குழந்தைங்க பேரில் ஏதாவது எல்ஐசி இந்த மாதிரி போடுங்க, இல்லைன்னா ஆர்டி இந்த மாதிரி போடுங்க, அதுவே போதும், சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவை நினச்சா தான் கஷ்டமாக இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப புலம்ப போகிறாங்க. இன்னும் பார்க்கலையா இருக்குது, பார்த்துன்னு எனக்கு உடனே ஃபோன் வந்திருக்கு. எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் சொல்லவும் மாட்டேன். அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கும் போது ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதாக, நான் சொல்ல போகிறதில்ல. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சேஃபாக இருங்க, சேஃபாக பார்த்துக்கோங்க, பத்திரப்படுத்துங்க. நமக்கு கடவுள் கொடுக்கும்போது இறுக்கி பிடிச்சா தான் உண்டாமா, அதுக்கப்புறம் நினச்சாலும் கிடைக்காதாமா. அதனால் கடவுள் கொடுக்கும்போது சேஃப்டி வேண்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு பிற்காலத்துக்கு உதவும். ம் ஓகே, பாய்.